திருப்பூர் இப்படி கட்டணும். நான் திருப்பூர்னு தான் எல்லாத்தையும் 10 நேரம் சொல்கிறேன். 10 நேரம் சொல்கிறேனே திருப்பூர் திருப்பூர்னு. அப்படி நான் உங்களை சந்திக்கலாம் விஷயமா. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? வசந்த ராகவன், நீங்கள் எந்த ஊர்? சாரி, ஓகே சொல்கிறேன். சிவகங்கை. சிவகங்கை இனிமேல் ஞாபகம் வச்சுக்கிறேன் சிவகங்கைன்னு. ஓ சரி சரி சரி. Okay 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 okay. நான் திருப்பூர் காந்தி நகர். அப்படியா? ராம் ராம் சிவன் ஹாய்ங்க, வணக்கம். ராம் ராம் சிவன் ஹாய், வணக்கம்ங்க. புதுசாக வர்றவங்களாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வசந்த ராகவன் அண்ணா, இந்த ஐடியிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர். ஓகே. சிவகங்கையிலேருந்து இங்கே எங்கிட்டு வந்து பார்ப்ப, எங்கே பார்ப்போம் அப்படின்னா சிவகங்கையிலேருந்து இங்கே வந்து பார்க்க முடியுமா? நாளை சந்திக்கலாமா? முடியவே முடியாது. ஏன்னா எனக்கு ஒர்க் இருக்கிறது. சரியா? கடைக்கு போயிடுவோம். அப்புறம் டயர்ட் ஆயிடுச்சுன்னா வந்து தூங்கிடுவோம். அவ்வளோதான். இது இப்போ நானே போகிறேப்பா.
நாளை மேட்டுப்பாளையம் வருகிறேன். தொழிலாளர் ஆபீஸ்க்கு வருகிறேன். தொழிலாளர் ஆபீஸ் எங்கே இருக்குது? ஹாய்ங்க, ஹாய், வணக்கம். TN Kolar, TN Kolar, TN Kolar. ஆமாம், ஏன் போகிற? ஓகே. தொழிலாளர் ஆபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டால் ஓகேங்கிறீங்க. நானா தூக்கம் வருது, போகலான்னு. தூக்கம் வருகிறது. மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்தில் தான் எந்த இடத்துல இருக்குதுங்கண்ணா? மேட்டுப்பாளையம் தான் எனக்கு தெரியுமே. மேட்டுப்பாளையத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது? லேபர் ஆபீஸ், லேபர் ஆபீஸ் தான் தெரியுது எனக்கு. முடியல. ம்.